கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று இயேசு இரண்டு புதுமைகளை ஒரே நேரத்தில் செய்வதை நாம் பார்க்கிறோம். பல ஆண்டுகளாய் இரத்தப்போக்குடைய பெண், அதோடு யூத ஜபக்கூட தலைவனுடைய மகள், ஜெய்ரூசினுடைய மகள். யூத ஜபக்கூட தலைவர் இயேசுவிடம் வந்து அணுகுகிறார். தன் மகள் சாக கிடக்கிறாள், வந்து குணமாக்குங்கள். அவர் காலம் தாழ்த்தவே கூட்டம் நிறைய கூடுகிறது. அங்கே ஒரு பெண்மணி, இரத்தப்போக்குடைய பெண்மணி இயேசுவிடம் வந்து அவரை தொந்தரவு செய்யவோ, அவருடைய கரம் தன் மீது படவோ, தனக்காக ஜெபிக்கவோ செய்யாமல் அவருடைய ஆடையினுடைய விளிம்பை தொட்டால் போதும், நான் குணமாவேன் என்ற விசுவாசத்தோடு செல்கிறாள். ஆடையினுடைய விளிம்பை தொடுகிறார், குணமாகிறார். ஆனால் ஆண்டவர் விசுவாசத்தினால்தான் இந்த பெண்மணி குணமானார் என்பதை மக்களுக்கு அறியப்படுத்த தன்னை தொட்ட பெண்மணியை, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, சமாதானமாய் போ என்கிறார். உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது, சமாதானமாய் போ என்கிறார். அதோடு ஜெய்ரூஸை பார்க்கிறார். ஜெய்ரூஸை அவருடைய தோழர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உன் மகள் இறந்து போய்விட்டாள், ஏன் தொந்தரவு செய்கிறீர்? ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நம்பிக்கையோடு மட்டுமிரு. என்ன ஒரு பலமான வார்த்தை! அந்த பலமான வார்த்தையை நம்பி அந்த மனிதன் நிற்கிறாரே, அதுதான் விசுவாசத்தினுடைய உச்சகட்டம். இயேசுவினுடைய வார்த்தையை நம்பி விசுவாசத்தோடு அந்த மனிதன் நின்றாரே, அதுதான் விசுவாசத்தினுடைய உயர்ந்த சொல், வாழ்க்கை முறை.
இயேசு அவருடைய வீட்டிற்கு செல்கிறார். அவருடைய விசுவாசத்தின் பொருட்டு அவர் குணம் பெறுகிறார். இறந்த பெண்மணி உயிராக வருகிறாள். முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில் விசுவாசத்தோடு நிற்கின்றது என்பது அசாத்திய சக்தி. அது கடவுள் கொடுக்கின்ற கொடை. இன்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் அவிவிசுவாசத்தை நீக்க உதவி செய்யும், எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். ஜெய்ரோஸ் வைத்திருந்த விசுவாசத்தைப் போல, இரத்தப்போக்குடைய பெண்மணி வைத்திருந்த விசுவாசத்தைப் போல நாங்களும் விசுவாசம் கொள்ள வரம் தாரும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது ஆண்டவரே. விசுவாசத்தோடு மட்டுமிரு, பயப்படாதே என்ற வாக்கில் அந்த மனிதன் நின்னது போல, இயேசு வாழ்கிறார், அவர் எனக்கு வாழ்க்கையை தருவார் என்ற நம்பிக்கையில் அந்த சகோதரர் நின்றது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்மை நம்பியே வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.